அனைவருக்கும் வணக்கம். இந்த காட்சி படத்தோட கதையையும் கருப்பொருளையும் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. படங்களினுடைய கதையின் மைய பொருள் சவாலான தேடல், பண்டைய மர்மங்களை கண்டறிவதன் மூலம் சமுதாயத்திற்கு ஒளியையும் நம்பிக்கையையும் கொண்டு வருதல் என்பதுதான். இந்த கதை ஒரு பெண் சாகசக்காரர் காட்டின் ஆழத்தில் ஒரு பண்டைய மர்மத்தை தேடுவதையும் அதன் விளைவாக ஒரு பெரிய சமுதாய மாற்றம் ஏற்படுவதையும் காட்டுகிறது. இந்த படத்தில் சாகச பெண் வழிகாட்டி வரைபடத்தை பார்க்கிறார். அவர் தேடலை தொடங்க தயாராக அடர்ந்த காட்டில் ஒரு பண்டைய வரைபடத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தில் மர்மமான கல் முத்திரையினால் சுவர் மூடப்பட்டிருப்பதை காட்டுகிறது. அவர் தனது இலக்கை கண்டுபிடித்து விட்டார். ஆனால் மர்மமான நுழைவாயில் பூட்டப்பட்டுள்ளது. இந்த படத்தில் பெண் குனிந்து சுவரினுடைய முத்திரையை திறந்து பார்க்க முயற்சிக்கிறார். அவர் கடுமையான முயற்சியுடன் அந்த பண்டைய மர்மத்தை அவிழ்க்கிறார். இந்த படத்தில் கல் சுவரினுடைய முத்திரை திறந்து அதன் உள்ளே இருந்து ஒரு நீல கல்லை ஒரு பெட்டியில் இருப்பதை கண்டுபிடிக்கிறார். அவர் தனது தேடலினுடைய பலனை கண்டறிகிறார். இந்த படத்தில் ஒரு தூணின் மேல் ஒளிரும் நீலக்கல் சுழன்று ஒரு ஆற்றல் வட்டத்தை உருவாக்குகிறது. இந்த படத்தில் திறந்த வெளிக்கு வந்த பெண் கண்டறியப்பட்ட ஆற்றலை சுற்றிலும் நிற்கிறார். அவர் தனது கண்டுபிடிப்பினுடைய சக்தியையும் முக்கியத்துவத்தையும் உணர்கிறார். இந்த படத்தில் கண்டுபிடிப்பின் விளைவு ஒரு பெரிய வெளிச்ச மரமாக உருவெடுத்து ஒரு நகரத்தின் பின்னணியில் மக்கள் கூட்டத்தின் மத்தியில் ஒளிர்கிறது. இந்த பெண்மணியின் சாகசம் சமுதாயத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் ஒளியையும் அதிசயத்தையும் அளித்துள்ளது. மக்கள் அனைவரும் கைகளை உயர்த்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். சுருக்கமாக, தனிப்பட்ட தைரியம், விடாமுயற்சி மற்றும் பண்டைய அறிவை தேடுவதன் மூலம் ஒரு நபர் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அளிக்கும் ஒரு மகத்தான கண்டுபிடிப்பை கொண்டு வர முடியும் என்பதுதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.